ஐயோ சிவஸ்ரீ, எங்க இருக்க? நீ எங்க போயிருப்ப? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. எங்கடி போன? ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல சிவஸ்ரீ. ஃபோனையும் வச்சுட்டு போயிட்ட. எங்க தான் போன? ஐயோ, உனக்கு ஏதாச்சும் ஆயிருக்குமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
சிவானி அக்கா எங்க இருக்கீங்க? சிவானி அக்கா சீக்கிரம் வந்து என்ன காப்பாத்துங்க. ஆதித்யா எங்க இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க.
ஒருவேளை யாராச்சும் கடத்தி இருப்பாங்களா? அப்படியே இருந்தாலும் வீட்டுக்குள்ள வந்து எப்படி கடத்த முடியும்? வெளியே போனா ஃபோன் எடுத்துட்டு தானே போவா. ஐயோ, ஒண்ணுமே புரியலையே. எதுக்காக கடத்தணும்? பணத்துக்காகவா இருக்குமோ? ஐயோ சிவஸ்ரீ, எங்க தான் போன?
ஹலோ எவ்ரிவன், இது உங்க Chandran F M ninety three point five. கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. ஸோ இன்னைக்கு நம்ம ஷோ சந்திரன் எஃப்எம்ல ஃபர்ஸ்ட் சாங் என்ன சாங் கேட்க போறோம்னா அந்த சாங்கை கொஞ்சம் ஓரங்கட்டி வைப்போம். ஏன்னா நம்ம பேச போகிற விஷயத்துக்கும் அந்த சாங்குக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. ஸோ நம்ம எல்லார் வாழ்க்கையிலையும் ஒரு ஒரு பிரச்சனைகள் இருக்கும். ஒன்று இல்லை ரெண்டு இல்லை நிறையவே இருக்கும். இப்போ நீங்கள் உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை நினச்சி ஃபீல் பண்ணுறீங்களா? பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம எத்தனையோ பிரச்சனைகளை கடந்து வந்திருப்போம், எத்தனையோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி அதில் ஜெயிச்சு வந்திருப்போம். ஸோ அதனால் அந்த மாதிரி தான் இந்த பிரச்சனையும் இருக்கும்னு நினச்சி கொஞ்சம் மனசை தளர விடாமல் தைரியமாக இருங்க. இந்த ப்ராப்ளம் சீக்கிரமாகவே சரியாயிடும், கவலைப்படாதீங்க. ஸோ நமக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா ஒன்று நம்ம சின்ன பசங்களாக இருந்தால் அம்மா அப்பாட்ட சொல்லுவோம். சப்போஸ் மேரிடாக இருந்தால் ஒய்ஃப் ஹஸ்பண்ட்டை சொல்கிறதும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கிட்ட சொல்கிறதும், இதான் எல்லாரும் ஒய்ஃபையும் நடந்துட்டுருக்கு. கரெக்டாக? அதாவது நமக்கு பிடிச்சவங்க, கரெக்டாக? ஸோ ஒரு ஹஸ்பண்ட் தன்னோட காதல் மனைவியை நினச்சி பாட்டு பாடுற பாட்டு தான் ரோஜா படத்துலேருந்து காதல் ரோஜாவை பாட்டு. இப்போ உங்களுக்காக நீங்களும் உங்கள் ஒய்ஃப்க்கு இந்த பாட்டை டெடிகேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக டெடிகேட் பண்ணலாம். ஸோ ஸ்டே டியூன். இது Chandran F M ninety three point five.
காதல் ரோஜா எங்கே நீ எங்கே, கண்ணீர் வடியுதடி கண்ணீர், கண்ணுக்குள் நீதான் கண்ணீரில் நீதான், கண்மூடி பார்த்தால் நெஞ்சுக்குள் நீதான், என்னானதோ ஏதானதோ சொல் சொல்.
ச்சே, இது வேற. ஐயோ, எங்க போயிருப்பா இந்த சிவஸ்ரீ? ம், ஒருவேளை இந்த ரோஜா படத்துல மாதிரி அவளும் கோயிலுக்கு போயிருப்பாளோ? சரி, எதுக்கும் கோவிலுக்கு போய் ஒரு வாட்டி பார்ப்போம். ரோஜா படத்துக்கு நன்றி, மதுபாலா மேடம்க்கு நன்றியோ நன்றி. சிவஸ்ரீ கண்டிப்பா அங்கதான் இருப்பான்னு எனக்கு தோணுது. ஐயோ சிவஸ்ரீ சிவஸ்ரீ, விட்டா திவ்யா திவ்யான்னு புலம்புற மாதிரி சிவஸ்ரீ சிவஸ்ரீன்னு புலம்பு விட்டுறா போலயே. சீக்கிரமா கோயிலுக்கு போய் பார்ப்போம். ஐயோ, சிவஸ்ரீ கோவில்லையுமே இல்லையே, எங்க போயிருப்பா? மகாதேவா, நீங்க தான் தேவர்க்கெல்லாம் தேவர், மகாதேவர், முப்பெரும் தேவர்கள்ல ஒருவர். உங்களுக்கு தெரியாதது ஒண்ணுமே இல்லை, முக்காலமும் உணர்ந்தவர் நீங்க தான். ஏ சிவஸ்ரீ அவளா எங்கேயும் போயிருக்க மாட்டா. கண்டிப்பா அவளை யாரோ கடத்திருக்காங்க, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். தயவு செஞ்சு தயவு செஞ்சு என் சிவஸ்ரீயை காப்பாத்துறதுக்கு எனக்கு உதவி செய்யுங்க மகாதேவா. எம்பெருமானே, இந்த உலகத்துல இருக்க எல்லா மனிதர்களை படைச்சதும் நீங்க தான். ஏன் இந்த உலகத்தை படைச்சதுமே நீங்க தான். உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் சிவஸ்ரீ எங்க இருக்கான்னு. தயவு செஞ்சு என் சிவஸ்ரீயை கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வழியை காட்டுங்க மகாதேவா. என் சிவஸ்ரீயை என் கண்ணுல காட்டுங்க மகாதேவா. அவளுக்கு ஒண்ணுமே ஆயிருக்க கூடாது, அவ நல்லா இருக்கணும் மகாதேவா. நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும் மகாதேவா. இப்ப நான் உங்களை நம்பி தான் போறேன். என் சிவஸ்ரீய எப்படியாச்சும் என்கிட்ட சேர்த்துருவீங்கன்ற நம்பிக்கையோட போறேன். என் நம்பிக்கைய பொய்யாக்கிடாதீங்க. நான் உங்களை நம்பி தான் போறேன், அதை மட்டும் மறந்துடாதீங்க. என் சிவஸ்ரீக்கு எதுவுமே ஆகக்கூடாது மகாதேவா. இது உங்க கையில தான் இருக்கு. ஆதித்யா. ஐயா ஐயா, என்னவா கூப்பிட்டீங்க நீங்க? உன்னதான், உனக்காகத்தான் நான் இங்க இவ்வளோ நேரமா காத்துட்டு இருந்தேன். ஏன் இவ்வளோ தாமதம்? சரி, இங்க வா. ஐயா சொல்லுங்க ஐயா, என் பேர் எப்படி உங்களுக்கு தெரியும்? எனக்காக எதுக்கு நீங்க காத்துட்டு இருந்தீங்க? இப்ப என்கிட்ட நேரம் இல்லை, ஏற்கனவே ரொம்ப தாமதம் ஆயிடுச்சு. அதனால நான் சொல்றதை மட்டும் இப்ப கேளு. நீ உன் மனைவியை காணோன்னு தானே என் அப்பன் சிவன் கிட்ட முறையிட்டு இருந்த? இங்க பாருப்பா, உன் மனைவி ஒரு முக்கியமான காரணத்துக்காகத்தான் காணாம போயிருக்கா. அந்த காரணம் நிறைவடைகிற வரைக்கும் அவ உனக்கு கிடைக்க மாட்டா. அது உனக்கு மட்டும் இல்லை, யாருக்குமே அவ கிடைக்க மாட்டா. அதனால நீ கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும். இன்னும் மூணு அல்லது நான்கு நாட்கள் மட்டும்தான் இருக்கு. அது வரைக்கும் நீ பொறுமையா இருந்தா போதும். அதுக்கப்புறம் உன் மனைவி உன்கிட்ட வந்து சேர்வா.
இது என் அப்பன் சிவன் விளையாடுற ஒரு சின்ன விளையாட்டு தான். இது இந்த உலகத்தோட நன்மையின் தொடக்கத்துக்காகத்தான் இந்த விளையாட்டு. அதுக்காகத்தான் உன் மனைவியும் கடத்தப்பட்டிருக்கா. கவலைப்படாத, அவளுக்கு இப்போதைக்கு ஒன்றும் ஆகாது. இன்னும் மூணு நாள் தான், அதுக்கப்புறம் உன் மனைவி உன்கிட்ட வந்து சேருவா. அதனால அது வரைக்கும் நீ கொஞ்சம் கவலைப்படாம இரு. என்னங்க சொல்றீங்க? என் பொண்டாட்டி சிவஸ்ரீ கிடைச்சிருவாளா? அவளுக்கு எதுவும் ஆகாதுல்ல? நீங்க சொல்றதுதான் உண்மைதானா? என் சிவஸ்ரீக்கு எதுவும் ஆகாதுல? அவ கிடைச்சிருவாள? நான் சொல்றது எல்லாமே உண்மைதான். இந்த உலகத்தோட நன்மையின் தொடக்கத்துக்காகத்தான் உன் மனைவி கடத்தப்பட்டிருக்கா. அவளுக்கு எதுவுமே ஆகாது. நீ இப்ப பயப்படாம போயிட்டு வா. இன்னும் மூணு நாள்ல உன் மனைவி உன்கிட்ட வந்துருவா. அதனால நீ எதை நினைச்சும் கவலைப்படாத. இதை சொல்றதுக்காகத்தான் நான் இவ்வளோ நேரமா காத்துட்டு இருந்தேன். நீ இப்ப கிளம்பு. ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி. இந்த இந்த மூணு நாள்ல அவ எனக்கு கிடைச்சிருவாள. நீங்க சொல்றது உண்மைதானே? உங்களை நான் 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 நம்பலால. ஐயோ கடவுளே, எனக்கு என்ன பண்றதுன்னே புரியல. ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி. என் பொண்டாட்டி எனக்கு கிடைச்சா மட்டும் ரொம்ப போதும். அதுவே எனக்கு போதும். அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி.
பரவாயில்லையே ஸ்னேகா, அப்படியே பார்க்கறதுக்கு என்ன மாதிரியே இருக்க. ஆனால் என் உருவத்தில் இருக்கிறது மட்டும் முக்கியம் கிடையாது, என்ன மாதிரி நடந்துக்கணும். எனக்கு தெரியும் உனக்கு இந்த மனுஷங்க கிட்டே இருக்கிறது பிடிக்காதுன்றது எனக்கு தெரியும். ஆனால் நீ இந்த மூணு நாளைக்கு என்ன மாதிரி தான் இருந்தாகணும். நீ கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணாலும் என்னோட மொத்த பிளானுமே சொதப்பிடும். நான் இத்தனை நாளாக பொன் பண்ணி வச்ச பிளான் எல்லாமே சொதப்பிடும். நான் இத்தனை நாளாக காத்துட்டு இருந்ததும் சொதப்பிடும். கடைசியில் என்னால் யாரையுமே பழி வாங்க முடியாமல் போயிடும். அதனால் பார்த்துக்கோ ஸ்னேகா, நீ என்ன மாதிரி அப்படியே நடந்துக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அங்கே இருக்கிறவங்க யார்கிட்டையும் ஹார்ஷாக நடந்துக்காமல் இருந்தேன்னா அதுவே போதும், அதுவே போதும் அவங்க நீ தான் சிவானின்னு நம்புறதுக்கு. ஆனால் மூணு நாள் தானே, மூணு நாள் கழித்து நானே வந்துடுவேன். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாக போயிடும். அதனால் நீ யார்ட்டையுமே ஹார்ஷாக நடந்துக்காத. முக்கியமாக கார்த்திக் கிட்ட மறந்துடாத, முக்கியமாக கார்த்திக் கிட்ட. சரி சிவானி, இவங்களெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ அந்த நாகமணியை மட்டும் பத்திரமா எடுத்துட்டு வா. அந்த நாகமணி நமக்கு எவ்வளோ முக்கியம்னு உனக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் அது ஒரு வாட்டி நம்ம கையை விட்டு போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால நீ தான் அதை பத்திரமா எடுத்துட்டு வரணும். அதனால தான் ஒன்று அனுப்பியிருக்கோம். ஏன்னா உன் அளவுக்கு பொறுப்பு இந்த நாகலோகத்தில் யாருக்குமே கிடையாது. அதனால அந்த நாகமணியை மட்டும் நம்ம எது எக்காரணத்து கொண்டு இழந்துடக்கூடாது. நீ பத்திரமா அந்த நாகமணியை மட்டும் எடுத்துட்டு வா, அது போதும்.
சரி ஸ்னேகா, பார்த்துக்கோ. நான் இப்போ கிளம்புறேன், நீ வீட்டுக்கு கிளம்பு. சிவானி, நீ இங்க இருந்த வரைக்கும் உன்னால யாரையுமே பழி வாங்க முடியல, யாரையும் கஷ்டப்படுத்தவும் முடியல. ஏன்னா நீ இந்த மனுஷங்க கூட இருந்து பழகிட்ட. அது உன் தப்பு கிடையாது, இருந்தாலும் உன்னால முடியல. கவலைப்படாத, இந்த மூணு நாள் நீ என் கூட இருக்க மாட்ட, அதனால என்ன சொல்றதுக்கும் ஆள் கிடையாது. உன் வேலையை நான் எவ்வளோ ஈஸியாக்குறேன்னு மட்டும் பாரு. உன்னால பண்ண முடியாததை நான் பண்ணி காட்டுறேன். உன்ன மாதிரி எனக்கு இத்தனை நாள் தேவைப்படாது, மூணு நாள், மூணே நாள் இது போதும். இப்போ உன் வேலை, நீ வரப்போற, இங்கே இருக்கிறவங்கள பழி வாங்க போற, அதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் இந்த மூணே நாளில் நான் செஞ்சு வைக்கிறேன். என்னோட ஃபர்ஸ்ட் டார்கெட் அந்த கார்த்திக் தான். அவன் மேல உனக்கு அப்படி என்ன பாசம்? அவன்கிட்ட மட்டும் ஹார்ஷா நடந்துக்காதேன்னு அவனை மட்டும் குறிப்பிட்டு சொல்ற. அந்த பாசத்தை இந்த மூணு நாள்ல உடைக்கிறேன் பாரு. எனக்கு தெரியும் சிவானி, இது உனக்கு கஷ்டமா தான் இருக்கும். ஆனா நீ இதை பண்ண மாட்டேல. என் ஃப்ரெண்டால முடியலன்னா நான் தான் அதை செஞ்சாகணும். அதனால தான் நான் அதை செய்கிறேன். அதனால எனக்கு வேற வழி தெரியல சிவானி. உன்னோட வேலையை ஈஸியாக்குறதுக்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கேன். இந்த மூணு நாள்ல உனக்கும் கார்த்திக்கும் இடையில இருக்கிற உறவை எப்படி சுக்கு நூறு ஆக்குறேன்னு மட்டும் பாரு.